பல்லாவரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் தாம்பரம் அரசு பொது மருத்துவமனை இணைந்து எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மற்றும் தாம்பரம் அரசு மருத்துவமனை இணைந்து வருகின்ற எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாமிற்கு மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொருளாளர் இப்ராஹிம் பேசுகையில், சாலை விபத்துகளின் போதும் மகப்பேறு காலத்தில் அதிக இரத்தப்போக்கு காரணமாக இரத்தம் போதிய அளவு தேவைப்படுவதால் அதிக இடங்களில் இரத்த தான முகாம் அமைக்கப்பட்டு பொதுமக்களை இரத்த தானம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் எனவும், மேலும் இளைஞர்கள் வாகனம் ஓட்டும் போது சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும், உங்கள் வீட்டில் உங்களை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பார்கள், அவர்களின் எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு பாதுகாப்புடன் வாகனம் செலுத்த வேண்டும் எனவும், தரமற்ற சாலைகளை அரசு சீரமைக்க வேண்டும், இதனால் ஏற்படும் சாலை விபத்துக்களை தவிர்க்கலாம் எனவும், எங்களது மார்க்கம் பிறர் நலம் நாடுவது என இஸ்லாம் கூறுகிறது, எனவே நன்மையான காரியங்களில் இஸ்லாம் ஈடுபடுத்திக் கொண்டுள்ளது என தெரிவித்தார்.
இரத்த தான முகாம், மாபெரும் இரத்த தான முகாம். நீங்கள் இரத்த தானம் செய்த அந்த ரத்தம் சுமார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில்.
இந்த ரத்தத்தை தானம் செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உயிர்களை காப்பாற்றுவதற்குரிய அந்த இரத்த தானம் என்பது முதன்மையாக இருக்கு என்பதை மனதில் வைத்துக் கொண்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல்லாவரம் கிளை, செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம், தாம்பரம் அரசு பொது மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் இரத்த தான முகாம் பல்லாவரம் இனாயத் மஹாலில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இரத்த தான முகாமில பல சகோதரர்கள் ஜாதி மதம் பேதமின்றி அனைவரும் இந்த இரத்த தான முகாமிலே பங்கு பெற்று ஆர்வமாக இரத்தத்தை தானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரத்த தானம் நடத்துவதற்கான அவசியமான தேவைகள் தற்போது இந்த கால சூழ்நிலையில் இருக்கின்றது. ஏனென்றால் அதிகமான விபத்துக்கள் தற்போது நடக்கிறது. அதே நேரத்தில் பிரசவ நேரத்தில் தாய்மார்களுக்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக இரத்த தேவைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் போக்கும் வகையில இன்று அறிவியல் உலகத்தில் எத்தனையோ மாற்றங்களை கண்டுபிடித்திருந்தாலும் இரத்தத்திற்கென்று எந்த ஒரு மாற்று ஏற்பாடையும் மருத்துவ உலகம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க இயலவில்லை. அதனால் இந்த இரத்த தானத்தை மனிதர்கள் தானம் செய்தால்தான் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால் அந்த மனிதநேய பணியை நமது ஜமாத்தின் சார்பாக முன்னெடுத்து ஒவ்வொரு வருடமும் பல முகாம்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு தற்போது இந்த முகாம்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முகாம்களில் நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் என்னவென்றால், இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இன்று சாலையில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் இளைஞர்கள் அதிவேகமாக சாலைகளில் வாகனத்தை ஓட்டுவது மூலமாக பல விபத்துக்கள் ஏற்படுகிறது. இந்த விபத்துக்கள் மூலமாக பல உயிர்கள் அநியாயமாக பலியாகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுகிறது. இளைஞர்கள் ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு வாகனத்தை இயக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய தேவை உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய சமுதாயத்துக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆகையால் வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக சாலைகளுடைய விதிகளை மதித்து வாகனம் ஓட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்துல அரசுக்கும் இதன் மூலம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், பல இடங்களில் தரமற்ற சாலைகள் இருப்பதனால் அதன் மூலமும் பல விபத்துக்கள் ஏற்படுகிறது, பல உயிர்கள் பலியாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆகையால் இது போன்ற அந்த சாலைகளை சீரமைப்பதன் மூலமாக சாலை விபத்துகளை தடுப்பதற்கும் இதன் மூலம் நாம கோரிக்கை வைத்துக் கொள்கின்றோம். அதே நேரத்துல இது போன்ற மனிதநேய பணியை நாம் செய்வதற்கான முக்கிய காரணி எங்களுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய உபதேசங்களில அத்தீனு நசியா, பிற நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையால் பிற நலம் நாடக்கூடிய நிலையில் திருக்குரானும் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி, யார் ஒரு மனிதர்களை வாழ வைத்திருக்கின்றார்களோ ஒட்டுமொத்த உலக சமுதாயத்தில் இருக்கிற அனைத்து மனிதரையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று எங்களுக்கு போதித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நன்மையான காரியங்களில இளைஞர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் அனைவரும் இந்த இரத்த தான முகாம்களை பங்கேற்று அவர்களுக்கான அந்த நன்மையான காரியங்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம்.